பயம். பூமியில பிறந்த எல்லாருக்குமே இருக்கிற ஒரு சராசரியான விஷயம்தான் பயம். விலங்குகளாகட்டும் பறவைகளாகட்டும் மனிதர்களாகட்டும் எல்லாருக்குமே இருக்கிற ஒரு சராசரியான விஷயம்னா பயம் மட்டும்தான். ஆனால் உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பயங்கிறது வேற. வாழ்க்கை சம்பந்தப்பட்ட பயம், வாழ்க்கையில தோத்துருவோமோ அப்படிங்கிற பயம், ஒருவேளை தோத்துட்டோன்னா என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற பயம், மற்றவங்க உங்களை கேலி செஞ்சுட்டாங்கன்னா அப்படிங்கிற பயம். ஒரு சிங்கம் உணவு தேட பயந்தா என்ன நடக்கும்? ஒரு கழுகு உயர பறக்க பயந்தா என்ன நடக்கும்? ரெண்டுமே அதோட இடத்துல ராஜாவா இருக்காதுங்கிறத மட்டும் நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பயம்தான் உங்க வாழ்க்கையில உங்களை தோக்கடிக்கிறதுக்கான மிகப்பெரிய ஆயுதம். இந்த பயத்தை நீங்க முதல்ல விட்டு தள்ளணும். என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மனநிலைக்கு நீங்க வரணும். துணிஞ்சவனுக்கு அந்த வானம்தான் இல்லைங்கிறத மறந்துடாதீங்க. இன்னைக்கு நீங்க தோத்து போயிட்டீங்கன்னா வருந்தாதீங்க. நாளைக்கு உங்களுக்கான வெற்றி காத்துக்கிட்டு இருக்குதுங்கிறத உங்க மனசுல வைங்க. நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச அப்துல் கலாம் ஐயாவோட ஆசை என்னன்னா ஒரு மிகப்பெரிய விமான வீரனாகணும் அப்படிங்கிறது தான். ஆனா அது நடக்கல, அது கிடைக்கல. அந்த தோல்வியையும் அவர் புறந்தள்ளிட்டு போனதுனால தான் நமக்கு ஒரு மிகச்சிறந்த குடியரசுத் தலைவர் கிடைச்சிருக்காரு, ஒரு மிகச்சிறந்த மனிதரா அடையாளமா திகழ்றாரு. இந்த வாழ்க்கையில யாருக்கு தான் தோல்வி வரல? அதுக்காக பயந்தா உங்க வாழ்க்கை முழுக்க நீங்க பயப்பட வேண்டியதுதான். இன்னைக்கு நீங்க வெற்றி அடைஞ்சா நாளைக்கு நீங்க தோத்து போகலாம். அதுதான் உலக நீதி. அதுக்காக நீங்க பயந்தா? நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஆப்ரஹாம் லிங்கன் வாழ்க்கை முழுக்க தோல்வி அடைஞ்சாரு. அதுக்காக அவர் பயந்திருந்தா அமெரிக்காவோட ஒரு மிகப்பெரிய பிரசிடெண்டா கிடைச்சிருக்க மாட்டாரு. உங்க வாழ்க்கைய நீங்க மாத்தணும்னு நினைக்கிறீங்களா? முதல்ல பயப்படாதீங்க. இந்த பயம்தான் உங்க வாழ்க்கையை புரட்டி போடும், அப்படியே தலைகீழா மாத்திரும். பயந்துகிட்டே நீங்க பண்ற ஒவ்வொரு விஷயமும் உங்களை தோல்வியில தான் கொண்டு நிறுத்தும். துணிஞ்சவனுக்கு தூக்கு மேடை கூட தூக்கு மெத்ததாங்கிறத மறந்துடாதீங்க. இதுதான் உங்களுக்கான சரியான நேரம், சரியான இடம். உங்க பயத்தை முதல்ல தூக்கி போடுங்க. எழுந்து வாங்க, தைரியமா உங்க வாழ்க்கையை மாத்துங்க. உங்க விதியை நீங்க தான் எழுதணும், மற்றவங்க இல்லை. இந்த பயத்தை நீங்க ஒதுக்குனாலே போதும், உங்க வாழ்க்கை முழுக்க நீங்க உங்க லட்சியத்தை அடைஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. ஸோ பயத்தை தூக்கி போடுங்க, முயற்சியில ஈடுபடுங்க. நாளை என்பது உங்களுக்கானது.